அனைவருக்கும் வணக்கம். கணேசன் குரலுக்காக நான் உங்கள் கணேஷ். ஒரு அதிரடி ஆய்வு செய்தியாக இந்த ஆய்வு செய்தியை உங்களுக்கு முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தை இன்று கலக்கியிருக்கின்றார். பாராளுமன்றத்தில் பலரை கிழித்து தொங்க விட்டிருக்கின்றார். பலருடைய முகத்திரைகளை கிழித்து தொங்க விட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதனுடைய உண்மையில் ஒரு வீர தீர செயலாக இந்த பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் தனியொரு மனிதனாக என்று செயல்படுகின்ற நிலை, சிறப்பு அம்சங்கள், சிறப்பு செயற்பாடுகள் சம்பந்தமான செய்திகளை எமது காணொலியில் நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தால் அல்லது எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு ஆர்வமுள்ளவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் புதிய மாற்றம் ஒன்றை அண்மையில் கொண்டு வந்திருக்கின்றார். அதாவது 10வது பாராளுமன்ற தொடரில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்து சென்றதிலிருந்து இதுவரை காலமும் அவர் பாராளுமன்றத்தில் செயற்பட்ட விதம், அவருடைய செயற்பாடுகள் அனைத்தும் ஏனைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை கதிகலங்க வைத்திருக்கின்றது. அதாவது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் போன உடனேயே தமிழ் மக்களுடைய பிரச்சினைகள், தமிழ் மக்கள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், இங்குள்ள குறைகள் அனைத்தையும் பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டுகின்றார். ஆனால் இதற்கு முன்னே இருந்த பல காலமாக பல 30 வருடங்களுக்கு மேலாக இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் மக்களிடம் வாக்கு கேட்டு போவார்கள், வாக்குறுதிகளை அள்ளி வீசுவார்கள். அதன் பின்னர் பாராளுமன்றம் சென்றவுடன் மக்களை பற்றியோ அல்லது வேறு பொது பிரச்சனைகள் பற்றியோ எதுவும் கதைப்பதில்லை. பாராளுமன்றத்துக்கு போவார்கள், பாராளுமன்ற கேண்டீனில் மூக்கு முட்டை சாப்பிடுவார்கள். அந்த கேண்டீனில் மிக குறைந்த விலையில் நிறைய பொருட்கள், அதாவது சலுகை, மிக அதிக சலுகையில் அந்த பாராளுமன்றத்தில் இணைத்த உணவுகளை சாப்பிட்டு மிக சந்தோஷ களிப்போட ஏறக்குறைய அவர்களுக்கு பாராளுமன்றம் என்பது ஒரு சொர்க்கபுரியாகத்தான் முன்னைய காலத்தில் இருந்தது. ஆனால் தற்போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தை ஒரு வித்தியாசமான இடமாக, ஒரு போர்க்களமாக, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு போர்க்களமாக, வாதாடி பெறுகின்ற பிரச்சனைகள், அதாவது மக்களுடைய பிரச்சனை கூறுகின்ற ஒரு களமாக அந்த பாராளுமன்றத்தை மாற்றி அமைத்திருக்கின்றார். இது ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு குழப்பத்தையும் சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இதுவரை காலமும் இப்படியான கலாச்சாரத்தை கொண்டிருக்க அந்த பாராளுமன்றத்தில் முதல் முதலாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மக்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்தி போராடி பெறுகின்ற சகல அம்சங்களையும் அங்கு வெளிப்படுத்துகின்றார்.
எனவே பாராளுமன்றத்தை ஒரு சொர்க்கபுரியாக பார்த்து வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போது அந்த அர்ச்சுனாவை பின்பற்ற வேண்டிய ஒரு தேவை அமைந்திருக்கின்றது. முன்னைய காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பாலும் போய் அமைதியாக இருந்துவிட்டு வருவார்கள். தங்களுக்குரிய நேரம் ஒதுக்குவது பற்றியோ அல்லது ஒதுக்கி தராமை பற்றியோ அல்லது பேசுவது பற்றியோ அல்லது பேசாமை பற்றியோ அவர்கள் எதுவும் அலட்டிக் கொள்வதில்லை. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனக்கு நேரம் ஒதுக்கி தரவில்லை என்று மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளுடன் அவர் மிகுந்த யுத்த களத்தில் நின்று போராடுவது போல போராடி தனக்குரிய நேரத்தை பெற்றிருக்கின்றார் நேற்றைய தினம். ஆனால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முறையாக ஆளும் எதிர்த்தரப்புடன் போராடித்தான் இந்த நேரத்தை பெற்றிருக்கின்றார். பெற்று பேசுகின்றார் என்று சொன்னால் ஏனைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அது ஒரு வெட்கக்கேடான சம்பவமாக காணப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் மக்கள் இன்னும் தான் சரியான முறையில் தெரியாத இந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் எவரும் இதுவரை பாராளுமன்றத்தில் பெரிதாக பேசியதாக தெரியவில்லை. ஆனால் ராமலிங்கம் சந்திரசேகர் இடையிடையே ஏதோ ஒப்புக்கு பேசிவிட்டு செல்வார். அந்த அடிப்படையில் இன்றும் ராமலிங்கம் சந்திரசேகரர் அதாவது பாராளுமன்றத்தில் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். எனவே இது ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு புலியை கரைத்திருக்கின்றது. இன்றைய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மற்றும் கடற்றொழில் அமைச்சர் என்பவர்கள் இருவருக்கும் இடையில கடுமையான வாக்குவாதங்கள் இடம்பெற்றது. இதே போல கடற்றொழில் அமைச்சர் மற்றும் ராமலிங்கம் சந்திரசேகர், கடற்றொழில் அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் மலையக பாராளுமன்ற உறுப்பினரான ஜீவன் தொண்டமானுக்கும் இடையிலும் பிரச்சினைகள் மூன்றது. இருவரும் மலையகத்தைச் சேர்ந்தவர்கள். ராமலிங்கம் சந்திரசேகரன் மலையகத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு இணைப்பாளராகவும் தலைவராகவும் யாழ் மாவட்டத்தில் இருந்தார். ஆனால் ஜீவன் தொண்டமான் அவர்கள் மலையக மக்களினுடைய சார்பில் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அனுரா அரசின் வடமாகாண கேபினட் அந்தஸ்துடன் இருக்கின்ற ஒரே ஒரு அமைச்சராக தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட இணைப்பாளராக இருக்கின்ற கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகர் ஒருவரே காணப்படுகின்றார். இந்த ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் பரம்பரை பரம்பரையாக தொண்டமான் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக மலையக மக்களினுடைய பிரச்சனை மலையகத்தில் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லியும் அவர்கள் வேறு எவருக்கும் இடம் கொடுப்பதில்லை என்ற ஒரு சாரப்பட அவர் பேசி கொண்டிருந்தார். இந்த பேச்சின் போது இடையே புகுந்த ஜீவன் தொண்டமான் அவர்கள் அவ்வாறு இல்லை என்று சொல்லி வாதிட்டார். ஆனால் ஜீவன் தொண்டமான் குறுக்கிட்டு பேசிய போது தோட்ட தொழிலாளர்களை பற்றி பேசுவதற்கு ஜீவன் தொண்டமானுக்கு எந்த அருகதையும் இல்லை எனவும் தோட்ட மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க வேறு அமைச்சர்கள் உள்ளனர் என்று சொல்லியும் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கருத்துரைத்தார். ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் அங்கு நீர் இல்லை என்ற போன்ற பீதிகளை கிளப்பி அரசியல் செய்ய வேண்டாம் என்று சொல்லியும், தேசிய மக்கள் சக்தியினுடைய வளர்ச்சிகள் மற்றும் கருத்துக்களை கட்டுக்கதைகளாக கூறுதல் போன்ற கட்சியை சேறு பூசுதல் போன்ற தமது அரசாங்கத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுகின்ற செயல்களில் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் செயற்படுவதாகவும் அவர் இந்த இடத்துல குற்றம் சாட்டியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான பூர்ண விளக்கங்களை தாங்கள் தர தயாராக இருப்பதாகவும் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் அதில் விவாதித்திருக்கின்றார். கடற்றொழில் அமைச்சர் யாழ் வந்த ஜனாதிபதி பற்றி பேசிய போது இடையே குறுக்கிட்ட டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனக்கு நேதமுறைக்கு தராமை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அதற்கு ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள், உங்களைப் போல எல்லாத்தையும் முகப்புத்தகத்தில் பதிவிடவில்லை, அவ்வாறு பதிவிடுவதற்கு எங்களுக்கு நேரமில்லை, உங்களைப் போலவே நாங்களும் செயற்பட்டால் உங்களுக்கு ஓடி ஒளிய இடமே இருக்காது என்று சொல்லி கடுமையாக எச்சரித்தார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற இன்னொரு உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பேசிய போது, பலாலியில் விமான நிலையம் அமைப்பது என்று சொன்னால் எதற்காக தமிழ் மக்களின் நிலங்களை நீங்கள் தேடுகிறீர்கள்? தமிழ் மக்களினுடைய வாழ்விடங்களை ஏன் அளிக்கின்றீர்கள்? இதைவிட பயனற்ற தரிசு நிலங்களை நீங்கள் தேடி அதற்கான விஸ்தரிப்புகளை செய்யுங்கள். இவ்வாறு தமிழ் மக்களுடைய வாழ்விடங்களை கபலீகரம் செய்ய வேண்டாம், அவ்வாறு செய்வதை தடுத்து நிறுத்துங்கள் என்று சொல்லி ஒரு கருத்துரையை முன்வைத்தார். அவர் மேலும் கூறுகையில், தற்போது அரசு தான் தோன்றித்தனமாகவும் ஏதோ சதிகாரமாகவும் தன்னிலையில் முடிவெடுத்துக் கொள்கின்றது. மக்களினுடைய கலந்துரையாடலின் பின்போ அல்லது மக்கள் நலன் சார்ந்த கருத்துக்களுக்கு சார்பாக முடிவெடுப்பதே இல்லை. எனவே இவ்வாறான முடிவெடுக்கின்ற செயற்பாடுகளை தேசிய மக்கள் சக்தி அடியோடு நிராகரிக்க வேண்டும். பலாலியில் விமான நிலையம் விஸ்தரிக்க வேண்டும் என்று சொன்னால் மக்களின் பயன்மிக்க இடங்களை விட்டுவிட்டு வேறு இடங்களை நீங்கள் தெரிவு செய்யலாம் என்று அவர் கருத்துரைத்தார். மேலும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது போன்ற கருத்துக்களை இதுவரை பாராளுமன்றத்தில் வெளியிடுவதில்லை என்று சொல்லியும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கவலை வெளியிட்டிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன் பேசிய போது ராமலிங்கம் சந்திரசேகருக்கு சவாலும் விட்டார். அத்துடன் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் நம்பிக்கை வைத்து யாழ் மாவட்ட மக்கள் வாக்களித்த போதும் அதில் ஜெயித்த 3 கத்தரித்தோட்ட விரலிகளால் மக்களுக்கு இதுவரை எந்த பயனும் இல்லை என்று சொல்லியும் கடுமையான கருத்தை முன்வைத்திருக்கிறார்.
கடற்றொழில் அமைச்சருக்கு சொல்கின்றேன், தேசிய தலைவர் பிறந்த வல்வெட்டுத்துறையை பார்த்து பார்த்து வளர்ந்தவன் என்ற வகையில் யாழில் எந்த கழுதைக்கும் இடமில்லை. யாழில் பிறக்காத சந்திரசேகர் நினைக்கலாம், தான் சண்டித்தனம் மூலம் என்னை விரட்டி என்னை அடக்கலாம் என்று நினைக்கலாம். ஆனால் 44,000 போராளிகளின் தியாகத்தில் நிற்கின்ற எமது தேசிய தலைவரின் வழியில் வந்த என்னை உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லி கடுமையான எதிர்கருத்தை முன்வைத்தார். இதன் போது ஆனந்த சுதாகரன் அவருடைய விடுதலைக்காகவும் அவருடைய பிள்ளையின் விடுதலைக்காகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வலியுறுத்தினார். 3000க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் பிரச்சினை சம்பந்தமாக இந்த இடத்திலே அர்ச்சுனா ராமநாதன் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். முள்ளிவாய்க்கால் படுகொலை தொடர்பாகவும் அதில் நீதி கிடைக்காமை தொடர்பாகவும் பொறுப்பு குரலிலிருந்து இந்த அரசாங்கம் விலகி நிற்பதாகவும் மாறாக இராணுவத்தை பாதுகாப்பதிலே கரிசனையுடன் செயற்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதைவிட கடந்த டிசிசி மாநாட்டில் என்னை கலந்து கொள்ள விடாமல் தடுப்பதில் இந்த அரசாங்கம் முனைப்புடன் செயற்பட்டதாகவும் பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்.